வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் வரலாறு இதிகாசங்களின் சிறப்பு மிக்கதாக கருதப்படும் கருட புராணம். இன்றைய பதிவில் பன்றி, காளை, கழுதையாக யாருக்கு அந்த பிறவி கிடைக்கும் என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். பன்றியாக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார்? கருடர் வந்து ஸ்ரீமன் நாராயணரிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் வந்து கூறிய பதில், ஒருவர் ஒழுக்கம் இல்லாமல் தவறான வழிகளில் பொருட்களை சேர்த்து கொண்டு இருப்பவர் என்று நன்கு உணர்ந்தும் அதை பற்றி எவ்விதமான கவலையும் கொள்ளாமல் அவர் கொடுக்கும் பொருட்களுக்கு பொருள்களுக்காக ஆசைப்பட்டு அவருக்கு புரோகிதம் செய்யக்கூடிய அந்தணர் வந்து பன்றி ஜென்மமாக பிறப்பார்களாம். அடுத்து கழுதையாக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் வந்து நன்மை தீமை என நன்கு உணர்ந்தவர்கள். அதை தெரிந்தே தவறுகள் செய்தாலும் வேதமும் சாஸ்திரமும் உணர்ந்தவர்கள். அறிந்து பாவங்கள் செய்தாலும் அவர்கள் யாவரும் கழுதையாக பிறந்து பல சுமைகளை சுமக்க நேரிடும். இது வந்து நல்லது கெட்டது தெரியும், ஆனால் எது தப்பு கெ கரெக்டுன்னு தெரிஞ்சும் தவறு என்று தெரிந்த பின்னும் அந்த தவறை செய்வ செய்பவர்கள்தான் கழுதையாக பிறப்பெடுப்பார்கள். கழுதை வந்து பொதி சுமக்கும், அதுபோல் அவங்க வந்து பொதி சுமந்து துன்பங்களுக்கு ஆளாவார்கள். பூனையாக பிறப்பெடுப்ப பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார்? பலமான குரலை கொண்டு பலரையும் பயப்படும்படி செய்து அவர்களிடத்தில் பயத்தை ஏற்படுத்தி அவர்களை மிரட்டி தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடியவர்களும் வழிப்பறி செய்து அதில் கிடைக்கும் பொருட்களை கொண்டு வாழ்ந்து மடிந்தவர்களும் அடுத்தடுத்த பிறப்புகளின் பூனையாக பிறந்து துன்பத்தை அனுபவிப்பார்கள் என்று ஸ்ரீமன் நாராயணன் கூறுகிறார். உடனே கருடாழ்வார் கேட்கிறார், காளையாக பிறக்கக்கூடியவர்கள் யார் என்று. அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய சான்றோர் பெருமக்களை ஏமாற்றி அவர்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை அபகரித்தவனும் கன்னி பெண்களின் ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களை தன்னுடைய இச்சைக்கு பயன்படுத்தி பின்பு அவர்களை பற்றி எவ்விதமான கவலையும் இல்லாமல் சுற்றி திரிகின்ற சிந்தித்து செயல்படக்கூடிய செயல்படக்கூடிய பகுத்தறிவாளர்களும் மறுபிறவியில் செய்த பாவத்தின் விளைவாக சுமைகளை கொண்ட வண்டிகளை இழுக்கும் மாடாக பிறப்பார்களாம். காளையாக பார்வை இல்லாதவர்களாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று கருடர் வினாவினார். அதற்கு ஸ்ரீ நாராயணன் அவர்கள் வந்து தன்னிடம் செல்வமும் அதிகாரமும் இருக்கின்றது என்பதற்காக தனக்கு எந்த விதத்திலும் தீங்கு செய்யாத தன் மக்களையும் சான்றோர் மக்கள் சான்றோர் மக்க மக்களையும் உறவினர்களையும் பகைத்து கொள்ளக்கூடிய பகுத்தறிவாளர்களுக்கும் எவ்வித பயனும் அளிக்காத அற்ப சுகத்திற்காக அவர்களை ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களின் நிலையில் இருந்து இறங்கிவிட வேண்டும் என்று சிந்தித்து செயல்படக்கூடியவர்களும் அடுத்தடுத்து எடுக்கும் பிறப்புகளின் குருடர்களாக பிறப்பார்கள். மானிட மானுடராக பிறப்பெடுத்த பின்பு அவர்களுக்கு நன்மை ஏது தீமை ஏது என்று பிரித்து உணரும் தன்மையை கொடுக்கக்கூடிய கல்வியை உள்ளடங்கிய புத்தகங்களை திருடிய கயவன் அடுத்தடுத்து எடுக்கும் பிறப்புகளின் குருடனாக பிறப்பானாம். பறவைகளாக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார்? தன்னை நாடி வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு உணவும் உபசரிக்கும் செய்யாமல் அவர்களின் மனதை புண்படுத்தி அல்லது எவ்விதமான மரியாதையும் இன்றி அவர்களை திருப்பி அனுப்பக்கூடியவர்கள். அடுத்தது பிறப்பில் ஏழு பிறவிகளிலும் காக்கையாகவும் கழுகு கழுகாகவும் பிறப்பார்களாம். ஓணானாக பிறப்பெடுப்பவர்கள் யார் என்று கருடர் ஸ்ரீமன் நாராயணரிடம் கேட்கிறார். தங்களுடைய முன்னோர்கள் மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்த பொருட்களின் இன்றைய விலையை கணக்கில் கொண்டு அவர்களிட அவர்களிடம் இருந்து தானமாக கொடுத்த பொருட்களை திருப்பி வாங்குபவர்கள் ஓணானாக பிறப்பார்கள். ஒருவேளை செய்த புண்ணியத்தின் பலனாக மானுட பிறவி எடுக்கும் நிலையில் இருந்தாலும் அவர்களுடைய ஆயுள் குறைந்த அளவிலேயே இருக்கும். தனக்கு பலவி பலவிதமான கலைகளையும் கற்றுக் கொடுத்த குரு குருவின் மனைவியின் மீது ஆசை கொள்ளக்கூடிய நயவஞ்சகர்களும் அடுத்தடுத்த பிறப்புகளில் ஓநாயாக பிறப்பார்களாம். கொடூரமான விலங்குகளாக யார் பிறப்பெடு பிறப்பெடுப்பார் என்று கருடர் ஸ்ரீமன் நாராயணரிடம் கேட்கின்றார். வேதத்தின் உட்பொருளை அறிந்தவர்கள் சான்றோர் பெரும் மக்களையும் தன்னுடைய சுயநலத்திற்காக விமர்சித்து அவர்களை துன்பப்படுத்தக்கூடிய நயவஞ்சர்களாக எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு அவர்கள் எடுக்கும் அடுத்தடுத்த பிறப்புகளின் புலி, சிங்கம் போன்ற கொடூரமான விலங்குகளாக பிறப்பார்கள். மீனாக பிறப்பெடுக்கக்கூடியவர் யார் என்று கருடர் கேட்கின்றார்.
அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் தன்னிடம் இருக்கக்கூடிய அதிகார பலத்தையும் செல்வ வளத்தையும் கொண்டு பல ஆயிரம் மக்கள் பயன்படுத்தக்கூடிய குளம், கிணறு போன்றவற்றை மூடி அதை தன்னுடைய சுய லாபத்திற்காக விற்று அதன் மூலம் சுகமாக வாழ்ந்து வந்தவர்கள் இறந்த பின்பு செய்த வினையின் பயனாக மீனாக பிறப்பெடுத்து வாழ்வார்கள். மேலும் மானுடராக பிறந்தவர்களுக்கு உடல் ஊனம் என்பது இயல்பான ஒன்றாகும். அவர்கள் செய்த பாவ புண்ணியத்தின் அளவிலேயே அவர்களுக்கு அந்த ஊனமானது ஏற்படுகிறது. அந்த உடல் ஊனத்தையும் கேலி செய்து அதன் மூலம் மகிழ்ச்சி அடையக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு ஏழு ஆண்டுகள் மீன்களாகவும், மூன்று ஆண்டுகள் பன்றிகளாகவும், ஏழு ஆண்டுகள் முயலாகவும், ஏழு ஆண்டுகள் கோழியாகவும் பிறப்பெடுத்து செய்த பாவத்தினை தூய்மைப்படுத்திய பின்பே மீண்டும் மனிதராக பிறப்பெடுப்பார்களாம். அருவருக்கும் வகையில் தோற்றம் கொண்டவர்களாக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார் என்று கருடர் ஸ்ரீமன் நாராயணரிடம் கேட்க, ஸ்ரீமன் நாராயணன் சொல்கிறார், உலக வாழ்க்கையையும் நன்மைகள் மற்றும் தீமைகளையும் பகுத்தறிந்து பகுத்தறிந்து உணரும் கல்வியை போதிக்கக்கூடிய குருமார்களின் மனைவியின் மீது இச்சை கொண்டு அவர்கள் அறிந்தோ அறியாமலோ அவர்களை தன்னுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தி கொண்டவர் அடுத்தடுத்த பிறப்புகளில் யாராலும் காண முடியாத அளவு அருவருக்கும் வகையில் தோற்றம் கொண்டவராக பிறப்பார் என்று ஸ்ரீமன் நாராயணன் வினாவுகிறார். கோட்டானாக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார் என்று கருடர் வினவ, அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் சொல்கின்றார், தங்களிடம் இருக்கக்கூடிய பொருள் பல திறன் திணையும் செல்வ வளத்தையும் கொண்டு தனக்கு கீழ் இருப்பவர்களுக்கு அநியாயம் செய்து தர்ம நியதிப்படி செயல்படாமல் அதற்கு எதிரான செயல்களில் செயல்படக்கூடியவர்கள் அடுத்தடுத்த பிறப்புகள் எடுக்கும் பொழுது கோட்டானாக பிறப்பார்களாம். தவளையாகவும் அட்டையாகவும் பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார் என்று வினவ, அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் சொல்கிறார், தனக்கு பிறந்த புத்திரர்களை பொருள் செல்வத்திற்காக விற்பவர் ஏழு ஆண்டுகள் வரையிலும் தவளையாகவும் ஏழு ஆண்டுகள் வரை அட்டையாகவும் வாழ வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். குரங்காக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார்? வெட்ட வெளியில் அமர்ந்து உணவு உண்பவர்கள், மற்றவர்களை பார்க்க வைத்து உண்ணக்கூடியவர்களும் அடுத்த பிறப்புகளில் குரங்காக பிறப்பார்கள். கருங்குரங்காக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் என்று கருடர் வினவ, நன்றாக உழைத்து அதன் மூலம் கிடைத்த பொருளை கொண்டு உணவு உண்ண வருகையில் அவர் உண்ணும் உணவில் அவருக்கே அறியாமல் பழைய சோற்றையும் அல்லது நலமில்லாத உணவுப் பொருட்களையும் கலந்து கலப்பட உணவை கொடுப்பவர்கள் அடுத்தடுத்த பிறப்புகளின் கருங்குல குரங்காக பிறப்பார்கள். உத்தியோகம் மற்றும் பணியில் கடுமையாக உழைத்து வந்த தன்னுடைய வாழ்க்கை துணைவரின் பசியை அறிந்தும் அவருக்கு தே தேவையானவற்றை நிறைவேற்றி வைக்காத அவர்களுடைய துணைவியாரும் அடுத்தடுத்த பிறப்புகளின் கருங்குரங்காக பிறப்பார்களாம். நாயாக பிறப்பெடுப்பவர்கள் யார் என்று கருடர் வினவ, அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் சொல்கிறார், மானிடர்களின் சிந்தித்து செயல்படும் தன்மை இழக்கச் செய்யக்கூடிய போதைப் பொருட்களை எந்த இடத்திலும் யார் பார்த்தாலும் உண்ணக்கூடிய பகுத்தறிவாளர்கள் நாயாக பிறப்பார்கள். மின்மினி பூச்சியாக பிறப்பெடுப்பவர்கள் நன்றாக வளர்ந்திருக்கும் பயிர்களை தன்னுடைய கோபத்திற்காக சுய லாபத்திற்காக எடு எரிக்கக்கூடிய மனப்பக்குவம் உடைய பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு மின்மினி பூச்சிகளாக பிறப்பார்கள். புழுக்கள் நிரம்பி வழியும் நரகத்தில் சுற்றித் திரியக்கூடியவர்கள் யார்? கடினமான உழைப்பின் மூலம் கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு தங்கம் வெள்ளி முதலிய பொருட்களை வாங்கக்கூடியவர்களிட இடத்தில் அதில் கலப்படம் செய்யக்கூடியவர்களும் நயவஞ்சகமாக அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை திருடக்கூடியவர்களும் புழுக்கள் நிரம்பி வழியக்கூடிய நரகத்தில் வேலை செய்வார்கள். ஒருவேளை செய்த புண்ணியமானது அவரை காக்கும் பட்சத்தில் மானுட பிறப்பாக பிறந்தால் சூளை நோயில் நோயினால் அவதிப்பட்டு துன்புறுவார்கள். உடும்பாக பிறப்பெடுப்பவர்கள் யார் தெரியுமா கருடா? மற்றவர்களுடன் இருக்கக்கூடிய ஆடைகளின் மீது ஆசை கொண்டு அதை திருட வேண்டும் என்ற எண்ணத்தால் ஆடை வியாபாரிகள் அசந்து இருக்கும் சமயங்களில் அபகரிக்கக்கூடியவர்கள் உடும்பாக பிறப்பார்கள். பாம்பாக பிறப்பெடுப்பவர்கள் பிறரிடம் இருக்கும் செல்வத்திற்காக ஆசைப்பட்டு அவர்களை நயவஞ்சகமாக ஏமாற்றி அவர்கள் உண்ணும் உணவில் அல்லது அவர்கள் அறியாத விதத்தில் அவர்களிடத்தில் விஷத்தை கொடுத்து கொல்லக்கூடிய சிந்தித்து செயல்படும் பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு பாம்பாக பிறப்பார்கள். வீர சாகசம் செய்வதாக எண்ணி சுற்றித் திரிந்து கொண்டிருந்த பாம்பினை பிடித்து அதை துன்புறுத்தியோ அல்லது அதை கொல்லக்கூடிய மனிதர்கள் பாம்பாக பிறப்பார்கள். ஒருவேளை அவர் மானிடராக பிறந்தால் அவர்களின் சன்னதி சந்ததி விருத்தி அடையாது. நோயாளியாக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார் என்று கருடர் வினவ, கால்நடை பிராணிகளை கொடூரமான முயற்சியில் சித்திரவதை செய்து அந்த பிராணியை அனுபவிக்கும் துன்பத்தை கண்டு இன்பம் அடையக்கூடிய பகுத்தறிவாளர்கள் அடுத்து எடுக்கும் பிறப்புகளின் கொடூரமான நோய் தாக்கு தாக்குதலுடைய உடல் அமைப்பை கொண்ட பிறப்பாக பிறந்து பிறவி முழுவதும் ஏன் இப்படி ஒரு பிறப்பை எடுத்தோம் என்று துன்பப்படும் அளவில் அவர்களின் பிறப்பு அமையும். குதிரையாக பிறக்கப்பெடு பிறப்பெடுப்பவர்கள் என்று கருடர் வினவ, தன்னுடைய சுய லாபத்திற்காக பொருள் சேர்க்கும் பேராசைக்காரர்கள், குழந்தைகளை பணியில் அமர்த்தி சிறு வயது குழந்தைகளை பணியில் அமர்த்தி அடித்து துன்புறுத்துபவர்கள், குதிரைகளாக பிறந்து நிற்க வேண்டிய நேர நிற்கக்கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். சிறு குழந்தைகளை பிச்சை எடுக்க வைக்கக்கூடிய பெற்றோர்களும் அதற்கு உடந்தையாக இருப்பவர்களும் குதிரையாக பிறப்பார்கள். வறுமையில் காரணமாக தன்னிடம் வந்து இருக்கும் குழந்தையிடம் அதிக வேலைகளை வாங்கி கொண்டு வேலைக்கு உண்டான ஊதியம் கொடுக்காமல் ஏமாற்றக்கூடியவர்களும் குதிரையாக பிறப்பார்கள். பிறப்புகளை நோயுள்ள மற்றும் துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய நிலையில் இருக்கும் இடத்தில் குதிரைகளாக பிறந்து தன்னுடைய பாவத்தை குறைத்துக் கொள்வார்கள். ரோகமுடையவர்கள் யார்? பொருள் செல்வத்தில் தன்னை விட தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களையும் கன்னி பெண்களையும் சுபகாரியம் போன்ற நிகழ்ச்சிகளில் வரவேற்று அவர்களுக்கு உபரி மரியாதையும் மதிப்பும் அளிக்காமல் அனைவரையும் உதாசீனப்படுத்துபவர்களின் தலைமுறையானது பலவிதமான இன்னல்களும் துன்பங்களுக்கு ஆளாகும். மேலும் அந்த குலத்தை சேர்ந்த பெண்மணிகள் ரோகத்தினால் துன்பத்தை அனுபவிப்பார்கள் என்று ஸ்ரீ ஸ்ரீமன் நாராயணன் கருடன் கேட்ட அத்தனை கேள்விக்கும் விரிவான பதிலை கொடுத்தார். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.